Hi friends, Cooku with Comali, K P நிகழ்ச்சி இதெல்லாம் புகழ்பெற்ற பாலா அவருக்கு ஒரு செம்ம ஜாக்பாட் அடிச்சிருக்குங்க. வாழ்த்துக்கள், ரசிகர்கள் குவிந்து வண்ணமாக இருக்குது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சின்ன திரையில் கலக்கப்போவது யார், குக் வித் கோமாளி இந்த நிகழ்ச்சியில் பிரபலமானவர் தான் பாலா. கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் அவருக்கு நிறைய புகழ் கொடுத்துச்சு. வெறும் பாலாவாக இருந்தவர் K P Y Bala அப்படிங்கிறது அப்போ தான் மாறினார். அந்த நிகழ்ச்சி அவருக்கு ஒரு பெரிய ஹிட்டாகவே அமைஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் குக் வித் கோமாளி வந்தார். குக் வித் கோமாளியில் சும்மா டைமிங் காமெடியில் இவர் அடிச்சுக்க யாராலும் இருக்க முடியாது. ரைமிங்காகவும் செம்மையாக சொல்லுவார். அப்படி ஒரு பெரிய புகழை பெற்றார் அவர். அப்படியே அந்த நிகழ்ச்சியில இருந்து நிறைய தனியார் நிகழ்ச்சிக்கும் அவர் போனார். இதெல்லாம் விட அவர் நம்ம லாரன்ஸ் அண்ணா அவங்க கூட சேர்ந்து ரொம்ப உதவி பண்ணாருங்க. இவர் பண்ணாத உதவியே இல்லை. யார் கேட்டாலும் தேடி போய் உதவி பண்ணுவார். அதில் அவரை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். ஆம்புலன்ஸ்லேருந்து சின்ன பிள்ளைங்க படிக்கிற வரைக்கும் எல்லா உதவியும் பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்கி கொடுத்துருக்காரு. இவர் உதவி பண்ணுறதை பார்த்து எல்லாரும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாலா உண்மையிலே எனக்கு ஒரு கடவுள் தான், வாழும் மனித கடவுள் தான். எத்தனையோ பேர் நிறைய பேருக்கு கோயில் கட்டிட்டு இருக்கீங்க, இவருக்கு ஒரு கோயிலை கட்டுங்க. ஸோ அது நல்லது தான், அது தப்பே இல்லை. இவர் அதுக்கு தகுதியான ஆள் தான். இவரும் லாரன்ஸ் அண்ணா அவங்களையும் சொல்லணும், மறக்கக்கூடாது. அவங்களும் தகுதியான ஆள் தான். இப்போ ரீசெண்டாக கூட அந்த கேட்கும் திறன் அப்படி இல்லாத குழந்தைகளுக்கு மிஷின் வாங்கி கொடுத்துருக்காருங்க. எல்லா உதவியும் அவரோட சொந்த பணத்தில் மட்டும்தான் செய்கிறாரு. அந்த செய்கிற உதவியும் இன்ஸ்டாவில் பதிவிட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்து நிறைய பேர் உதவுவாங்கல்ல. இது ஒரு நல்லதுக்கு தான், பப்ளிசிட்டி கிடையாது. யாரும் அவரை தப்பாக நினைக்காதீங்க. இப்படி இருக்கிற பாலாவுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் ஒன்று வந்திருக்கு. அது என்ன தெரியுமா? சின்ன திரையிலே பெரிய அளவில் வளர்ந்து வரும் பாலாவுக்கு வெள்ளித்திரை, அதாவது சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. ஏற்கனவே சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஆனால் இவர் இப்போ சினிமாவில் கதாநாயகங்க போகிறது கதாநாயகனா. அது யார் தெரியுமா? ரணம் படம் இயக்குனர்ல அவரோட டைரக்ஷன்ல தான் இவர் நடிக்கிறாரு. ஸோ நம்ம நல்லதே செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கு பாலா ஒரு உதாரணம். எல்லா இவரா மாதிரி உதவி பண்ண முடியாட்டாலும் நம்மளால் முடிஞ்ச உதவி எல்லாமே பண்ணுவோம். உதவி பண்ணுங்கள். ரைட் நம்பர்ல சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காமல் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும்.